தரிசனத்திற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆமென். இப்படி முடிய கர்த்தர் விடமாட்டார். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? சில உள்ளத்துக்கு இந்த வார்த்தை ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஆமா, இப்படி முடிவதற்கல்ல கர்த்தர் உங்ககிட்ட பேசினது. இப்படி முடிவதற்கல்ல கர்த்தர் உங்களை இதுவரை காத்து வந்தது. இப்படி முடிவதற்கல்ல ஒரு தகப்பன் சுமப்பது போல இந்நாள் வரைக்கும் சுமந்து கொண்டு வந்தது. இப்படி முடிவதற்கல்ல பல கொந்தளிப்பு நடுவிலும் கர்த்தர் உங்களை கலையாமல் காத்து கொண்டிருப்பது. இப்படி முடிவதற்கல்ல இந்த தீபம் இன்னும் அணையாமல் காக்கப்பட்டு கொண்டிருப்பது. ஆமென். நம்புறவர்கள் சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் இஸ்மவேல் பிறக்கிறதற்கு முன்பாகவே இஸ்மவேலை குறித்து அவ்வளோ வார்த்தை சொல்லிட்டார். இப்ப ஆகார் ஒரு முடி இப்படிதான் முடிய போகுதுன்ட்டு ஓரமா வந்து அழும்போது கர்த்தர் தட்டி, ஏ இப்படி முடியாது, இப்படி முடியாது, நான் என்ன சொன்னேனோ அது நிறைவேறிதான் முடியும். அவர் சொன்ன